எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. இன்றைக்கு படித்தவர்கள் வந்து தமிழை கெடுக்கணுமன்றது தான் ஒரு யதார்த்தமாக இருக்குது. அப்போ அது தொடர்பாக உங்களோட கதைக்கலாம் என்று சொல்லி யோசிச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ கிட்டடியில் வந்து ஒரு சூம் மீட்டிங் என்று சொல்கிற ஒரு சூம் மீட்டிங் உண்டு. அதையும் வந்து நான் இப்படி தான் சொல்ல வேண்டி கிடக்குது. அப்போ ஒரு இந்த வலைத்தளத்தினூடாக சந்திக்கிறது என்று சொல்லி ஒரு சந்திப்புண்டு அழைப்புண்டு வந்திருந்தது. ஆங்கிலத்தில் தான் அந்த அழைப்பு வந்திருந்தது. நான் அதை பார்த்துட்டு அதை வாசித்து விளங்கக்கூடிய இருந்தது. பின்ன சரி, அதுக்குள்ளே ஏதோ கலந்துரையாடல் என்று சொல்லி அந்த கலந்துரையாடலுக்காக அதுக்குள்ளே போயிருந்தேன். நான் ஒரு 52 பேர் பங்கு பெற்றிருந்தவ. இந்த கூட்டம் வந்து இல்லை என்று சொல்லிச்சுன்னா இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட கல்வியாளர்கள் என்று சொல்லி சொல்லுவோம், அவையெல்லாம் அதை ஏற்பாடு செய்திருந்தவை. இப்போ நான் என்னத்துக்கு இதுக்குன்ற இந்த விவரத்தை சொல்லாமல் வந்து சொல்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், என்னத்துக்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதில் இருந்து அவைகளை அறிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கும். என்னுடைய நோக்கம் அவைகளை வந்து குறை சொல்கிறதோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவைகளை குத்தி காட்டுறதோ இல்லை. என்னுடைய நோக்கம் ஒட்டுமொத்தமாக வந்து இந்த மொழியை வந்து நாங்கள் எப்படி பாதுகாக்கணும் என்று சொல்லி எல்லாரும் வந்து தமிழின் பெருமையை பற்றி பேசிட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இரும்பு காலம், இரும்பை வந்து முதல் முதல்ல வந்து உலகத்துக்கு தமிழன் தான் அறிமுகப்படுத்தினான்ன்றது வந்து இவ்வளவு நாளும் வந்து ஆக்கள் சொல்லி கொண்டிருந்தது. அதாவது வந்து எங்களுடைய ஏடுகளில் இருக்குது, புத்தகங்களில் இருக்குது, அகநானூறு சொல்லுது, புறநானூறு சொல்லுது அன்னைக்குள்ள வந்து எல்லாரும் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி வெளிநாட்டில், அதாவது வந்து 1800 சொச்சத்தில் தான் இந்த இரும்பு உருக்க கண்டுபிடிச்சது என்று சொல்லி അതിൻ്റെ வரலாறுகளை சொல்லி கொண்டிருக்கீங்கள. இன்றைக்கு அதான் அந்த கார்பன் டேட்டிங் என்று சொல்கிற கார்பன் மூலமாக கண்டுபிடிக்கிற இதில் வந்து 3500 சொச்ச வருஷம், இன்றைக்கு 2000 ஒட்டுமொத்தமாக 5350 ஆண்டுகளுக்கு முன்னம் வந்து இந்த இரும்பை வந்து தமிழ்நாட்டில் வந்து உருக்கு ஆலைகள் மூலமாக வச்சிருந்திருக்கணும். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அங்கே உருக்கு இரும்பு பாவனையில் இருந்திருக்கின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ இவ்வளவு பழமையான ஒரு இனம், அப்போ அந்த இனத்துக்காக இருந்த மொழி வந்து தமிழ். இது வந்து ஆக பழமையாக இருக்கக்கூடியது புறநானூறு. அதையும் வந்து 8000 4000 என்று சொல்லி அதுக்கும் கணக்க எதிர்ப்புகளும் இருக்குது, பார்த்தனியா என்று கேட்கிறார்களும் இருக்கணும். இப்போ அது இன்னும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படையில், அதை நிரூபிக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏனெண்டா அதில் எழுதியிருக்கிற குறிப்புகளின் அடிப்படையில் தானே சொல்கிறவன். சரி, நான் விஷயத்துக்கு சொல்கிறேன். விஷயத்துக்கு வரணும்னு சொல்லிச்சுன்னா, இப்போ இப்படி இந்த அந்த சூம் மீட்டிங் என்று சொல்கிறதுல வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டதில் வந்து 52 பேர் பங்கு பெற்றினது. இந்த 52 பேரில் வந்து கூடுதலாக வந்து இந்த கூட்டம் முடிகிறதுக்கு கடைசி 10 நிமிடத்துக்கு முன்னம் வரைக்கும் ஒரு 4-5 பேர் தான் கதைச்சவை. அவைகள் அவ்வளவு பேரும் ஆங்கிலத்திலேயே உரையாடி இருந்தினோம். கடைசியாகத்தான் ஒருவர் சொன்னார் என்னன்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் வந்து எல்லாரும் தமிழர் தானே, பிறகு ஏன் ஆங்கிலத்தில் நீங்கள் தமிழில் கதைக்கிறண்டாலும் கதையுங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ இது வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு சேவை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா தமிழ் மக்களுக்கானன்ற விஷயத்தில் தான் இந்த கருத்தரங்கு இல்லாட்டி அந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதில் வந்து தமிழ் மொழியை பேச இல்லைன்றது எனக்கு ஒரு ஆதங்கமாகவே இருந்தது. இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் அவைகள் ஆங்கிலத்தை வந்து முதன்மைப்படுத்தினோம். படித்தேன்னு சொல்லி இப்போ நான் இலங்கைக்கு ஒரு ஆளோட டெலிஃபோன் எடுத்து கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அவர் அரசாங்க உத்தியோகமோ இல்லை தனியார் துறையில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறார்ன்ற உடனடியாக விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் அவருடைய தமிழில் வந்து அவ்வளவுத்துக்கு ஆங்கில வார்த்தைகள் கலந்திருக்கும். அவர் ஒரு கதைக்கைக்குள்ளேயே வந்து அவற்றை கதையில் வந்து ஒரு திமிர் குணத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனக்கண்டா ஏனென்று விளங்க இல்லை. நான் வந்து சில நேரம் இலங்கையில் இருக்க இல்லைன்றபடியாக வந்து எனக்கு அப்படியோ தெரியலை. நான் கிட்டத்தட்ட 34 வருஷமாக வந்து வெளிநாடுகளில் இருக்கிறேன். இந்த வெளிநாட்டில் இருக்கிறேன். வெளிநாட்டில் வந்து பல மொழிகள், பல இன கலாச்சாரங்களை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அவையில் உண்ட இந்த மொழியை பாதுகாக்கிற விதங்களை வந்து நான் பார்த்துருக்கிறேன். நான் சுவிஸில் இருக்கிறேன். நான் வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறேன். ஒரு 15 நாட்டுக்கிட்ட போயிருப்பேன். அந்த 15 நாடும் ஐரோப்பாவில் வந்து ஒரு 15 நாட்டுக்கு போயிருப்பேன்னு சொல்லலாம். அதுக்காக இங்கே 27 நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்குது நிறைய நாடுகள். அப்போ இப்படி வந்து நான் போகக்குள்ள எந்த நாட்டுக்குள்ளே போனாலும் அந்த நாட்டின் மொழியைத்தான் அவர்கள் பேசுவார்கள். நாங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தட்டு தடுமாறி கேட்டால் மட்டும்தான் அவைகள் தங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்திலே அதை கதைப்பினும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் தங்களுக்கு தெரியாதுன்னுட்டு கடந்து போய்கொண்டே இருப்பினும். எங்களை கண்ட உடனே வந்து எங்களை பார்த்தா தெரியும் நாங்கள் ஐரோப்பியர் இல்லைன்றது தெரியும். அதுக்காக நாங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் ஆங்கிலத்தில் பதில் சொல்கிறதுக்கு ஒரு நாள் முற்படுற இல்லை. மற்றது இங்கே உள்ள ஆக்கள்கிட்ட வந்து ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது. அது என்னட்ட கூட அந்த சிந்தனை நிச்சயமாக இருக்குது. என்னென்னு சொல்லிச்சுன்னா நான் இந்த சூரிச் என்ற இடத்துல வாழ்கிறேன். இங்கே வந்து கதை இங்கே உள்ள உள்ளூர் மொழி வந்து ஜெர்மன், அதாவது டொச்சுன்னு சொல்கிறது. அப்போ இந்த டொச்சு மொழியிலே அவைய கதைக்கணுமென்று தான் நானும் எதிர்பார்ப்பேன். ஆங்கிலத்தில் கேட்டால் வந்து நான் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு டொச்சு தெரியாதான்னு கேட்டுட்டு அதுக்கான பதிலை வந்து நான் சொல்லுவேன். அப்போ எங்கட நாட்டில் மட்டும்தான் இந்த மாற்றம் வந்து இருக்குது. இந்த மாற்றம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து ஆங்கிலத்தில் உரையாடுறோம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமன்ற இந்த மேதாவித்தனத்தை காட்டுறதுக்கான முயற்சி. இப்போ இதை வந்து ஒரு பிரிவினவாதமாகவோ இல்லை மொழி துவேஷமாகவோ பார்க்கக்கூடாது. நான் பேசுகிற இந்த விஷயத்தை எங்கட மொழியை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமன்றதை தான் நாங்கள் இதில் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து தெற்கில் இருந்து ஒருத்தர் வர்றாருன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் அவருக்கு வந்து ஆங்கிலத்திலேயே பதில் சொல்லி அனுப்புவீங்களா, அவருக்கு தமிழை கற்க வேணும், இல்லை என்று சொல்லி சொன்னால் தமிழென்ற ஒரு மொழி இருக்குன்றதை அறிஞ்சு கொள்ளணுமன்ற ஆர்வமோ தேவையோ அவருக்கு இருக்க போகிற இல்லை. அதே மாதிரி வந்து நீங்கள் தெற்குக்கு போனீங்கள் என்று சொல்லி சொன்னாலும் அங்கே உள்ளவரும் இதே ஆங்கிலத்தை பாவிப்பார் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு சிங்கள மொழி சம்பந்தமாகவோ இல்லை சிங்கள மொழியை கற்கணுமன்ற தேவையோ இருக்காது. அப்போ நாங்கள் எங்களுக்குள்ள நாங்களே வந்து ஒரு தொடர்பாடலை வந்து பொது மொழிக்குள்ளே கொண்டு வர்றபடியாக எங்களுடைய மொழிகளை அழிக்கிறோம். இது சிங்கள மொழிக்கும் பொருந்தும், தமிழ் மொழிக்கும் பொருந்தும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்க, தமிழர் என்று சொல்கிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் யாழ்ப்பாணம் வரணும்னு சொல்லிச்சுன்னா நான் தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னு சொல்லிச்சுன்னா எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மொழிபெயர்ப்பாளரை ஏற்பாடு செய்யணும். அப்போ அந்த மொழிபெயர்ப்பாளருக்காவது ஒரு மரியாதை கிடைக்கும், இல்லை அவருக்கான ஒரு உழைப்பொண்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தமிழை விரும்பி படிக்கிறார்கள் வந்து குறைஞ்சு கொண்டே போகுது, அந்த வீதாசாரம் குறைஞ்சு கொண்டே போகுது. ஏனென்று சொல்லிச்சுன்னா இதுதான் அதை படிக்கிறதால வந்து அவைகளுக்கான சமூக அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய இந்த கௌரவம் இல்லாமல் போகிறதும், அவைகள் நிறைய உழைக்க இல்லாமல் போகிறதும் என்ற ஒரு தன்மை. அப்போ ஒரு சில பேர் படிக்கணும் என்று சொல்லி சொன்னால் அவையெல்லாம் இந்த மொழியை வந்து காக்கணும். அவைகள் பல பேர் வந்து பற்றோட தான் படிப்பினம், இல்லை என்று சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவைகள் கற்றுக்கொண்டு போயக்குள்ள வந்து அவைகளுக்கான ஒரு பற்று வந்து தானாகவே வந்து வரும். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த மொழியில் இருக்கக்கூடியது முதல்ல வந்து நாங்கள் பாடசாலைகளில் வந்து இந்த மொழி சம்பந்தமாக, அதாவது தமிழ் சம்பந்தமாக கற்பிக்கைகளில் வந்து அதனுடைய ஆழம், அதன் புரிதலை வந்து மாணவர்களுக்கு கொண்டு வர வேணும். இந்த தமிழில் என்ன விஷயம் இருக்குது, பல பேர் என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்கிறபடியாக வந்து எங்களுக்கு இந்த எங்களுடைய மொழியின் கனதி வந்து தெரியல என்று தான் நான் சொல்லுவேன். மற்றது அடுத்த மொழிகளோடு நாங்கள் போட்டி போடாதபடியாக வந்து எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்கையில். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் வந்து எல்லா இடத்திலும் தமிழ் இருக்குது, இல்லை என்று சொல்லி நான் இருந்து கொண்டு இருக்கு. அதை சிங்கள மொழி திணிப்பு என்று சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் மொழியை வளர்க்கணுமன்றதுக்காக நாங்கள் எப்படியான வேலைகளை செய்கிறோம் என்றது தான் மிக முக்கியம். இப்போ நான் நீண்ட காலத்துக்கு முன்னம் எழுதிய ஒரு கவிதை வரியில் வந்து கற்பவரில் எத்தனை பேர் தமிழ் பற்று கொண்டார், கற்பிப்பவரில் எத்தனை பேர் தமிழ் பற்றை கற்றுத்தந்தார், சித்தி ஒன்றுதான் கொள்கை என்றார், சித்தி பெற்ற பின்னே மறந்து போனார் என்று சொல்லி நான் இந்த கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். அப்போ ஏன் இது என்று சொல்லிச்சுன்னா நாங்கள் பாடத்துக்காக அந்த பரீட்சைக்காக வந்து படித்தது. உண்மையில் நானும் படிக்கிற காலத்தில் வந்து எனக்கும் அவ்வளவு தமிழில் பற்றி இருந்ததுண்டோ இல்லை நான் பெரிய தமிழ் பெற்றாளாக படித்தேன்டோ நான் சொல்ல இல்லை. ஏனென்று சொல்லிச்சுன்னா அந்த நேரம் எனக்கு சொல்லி தந்த ஆக்களும் இதை சொல்லி தெரியல, அதுக்கு நானும் வந்து அவ்வளவு தமிழில் ஆர்வம் வச்சிருக்கையும் இல்லை. அப்போ இன்றைக்கும் வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து புறநானூறு படிச்சிருக்கிறோம். இலக்கண இலக்கியங்கள் எல்லாம் வந்து நாங்கள் பரீட்சைக்காக படித்ததோடு நாங்கள் கையை விட்டுட்டு பிறகு வந்து நான் தொடர்ந்து இந்த தமிழோட புழக்கத்தில் இருக்கிறபடியாயும் சில விடயங்கள் எனக்கு தேவையாக இருந்தபடியாயும் இருக்கிறபடியாயும் தான் நான் இன்றைக்கு தொடர்ந்து தமிழை முன்னெடுத்து கொண்டு போகிறேன். இல்லையென்று சொல்லிச்சுன்னா தமிழில் எனக்கு ஒரு பற்றொண்டு இருக்குது. இன்றைக்கு பாருங்க, இந்த ஒற்று சொல்லு இல்லையென்று சொல்லிச்சுன்னா அந்த சேர்ந்து எழுதைக்குள்ள வந்து எல்லா சொற்களும் வந்து புல புள்ளியாக வந்து அது சொல்லெழுதைக்குள்ள அவைகள் இந்த கணனிக்கு விளங்கும் என்ற அடிப்படையிலும் மற்றது ஒரு மொழி வந்து விளங்கினால் சரி என்ற அளவுக்கும் வந்து தமிழ் தேஞ்சு போய் கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு இரணமடு குளம் என்று தான் எல்லாரும் எழுதின வேறு இரணமடு குளம் என்று சொல்லி எழுதினமே. இது ஒரு சின்ன உதாரணம். அப்போ இப்படி வந்து இந்த ஒற்றெழுத்துக்கள் விடுபடுறதும் வந்து நாளைக்கு மொழியின் உச்சரிப்புன்ற சிறப்பு வந்து கெட்டு போயிடும். இந்த உச்சரிப்புன்ற சிறப்பு கெட்டு போச்சு என்று சொல்லி சொன்னால் அந்த மொழியால் இருக்கக்கூடிய ஒலி அலைகளால் எழுப்பப்படுற வைப்ரேஷன், அந்த ஒலி அதிர்வுகள் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை வந்து தராது. அப்போ இது வந்து ஒலியியல், மொழி ஒலியியல் என்ற ஒரு துறையை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டாலோ இல்லை அதுக்குள்ளே போய் படித்தா தான் அது சம்பந்தமாக தெரியும். நான் இதில் தமிழ் மொழியின் பெருமை பேசுகிறதுக்காக இந்த காணொலியை வந்து வெளியிட இல்லை. தமிழ் மொழியை எப்படி நாங்கள் விடாமல் கற்றுக்கொள்ளணுன்றதுக்காக தான் நான் இதில் சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் விளங்கி இருப்பீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட படித்தாக்கள் வந்து எப்படி இதன் இனம் என்று சொல்லி அவைகள்கிட்ட இண்டு வரைக்கும் வந்து மன்னிக்கோடும் இந்த வசனத்துக்கு வந்து இண்டு வரைக்கும் ஆங்கிலத்து ஏன்னா ஆங்கிலேயர்களுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம், அவைகள்கிட்ட அந்த மொழியை கதைச்சா எங்களுக்கு பெருமைன்ற மாதிரி தான் நினைக்கணுமே தவிர தமிழை கதைச்சால் நாங்கள் தமிழ் தானே தமிழை கதைப்போம் என்ற ஒரு சிந்தனை வந்து இல்லை. கலப்பு கலப்பாக வந்து நீங்கள் ஆங்கிலத்தை கதைச்சு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஆங்கிலத்தை கதைச்சு அதில் சித்தி பெறணும்னு சொல்லிச்சுன்னா இதுக்கான தனியான உரையாடல்களை ஏற்படுத்தி கொள்ளலாம், அதுக்கான குழுக்களை அமைச்சு கொள்ளலாம். மற்றும்படி வந்து இன்னும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இலங்கையில் வந்து அதாவது சித்தி அடைகிறேன்னு சொல்லி சொன்னால் நான் நினைக்கிறேன் 35 புள்ளிகளுக்கு மேலே எடுத்தால் வந்து ஒரு சித்தி அடைஞ்சவர்ன்றது. அதனுடைய அர்த்தம் வந்து எனக்கு 65% தெரியாது என்றது. மற்றது அந்த சூம் மீட்டிங் என்று சொல்லி நான் சொன்னதில் வந்து அவைகள் வந்து ஆங்கிலத்திலேயே கதைச்சவ. அவைய வந்து எல்லாரும் கல்வியாளர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூட கேட்க இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஆங்கிலத்தில் உரையாடலாமா, உங்களுக்கு ஆங்கிலம் விளங்குமா விளங்காதா என்றதை வந்து கேட்க இல்லை. நான் இங்கே சுவிஸில் இருக்கிறேன். நான் எத்தனையோ பெரிய படிப்பாளிகளோட பழகி கொண்டிருக்கிறேன். நான் மட்டுமில்லை, இங்கே உள்ள ஆட்கள் நிறைய பேர் பழகினோம். இருந்தாலும் நான் வந்து ஒரு சில அமைப்புகளில் வெள்ளைக்காரரோட சேர்ந்த அமைப்புகளில் இருக்கிறபடியாக வந்து அங்கே போன உடனே கேட்பினோம், நாங்கள் வந்து இந்த மொழியில் உரையாடுறது. எந்த மொழின்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து இந்த டொச்சில் வந்து பேச்சு வழக்கு என்று ஒன்று இருக்குது. மற்றது ஹோக் டொச் என்று சொல்கிறது, அதாவது வந்து ஜெர்மனில் எழுத்து வழக்கு மொழி என்று சொல்லி, அதாவது பேச்சு மொழி வட்டார வழக்குன்னு சொல்கிறது. சுவிஸில் பேசுகிற டொச்சுக்கும் ஜெர்மனில் பேசுகிற டொச்சுக்கும் வித்தியாசம் இருக்குது. சுவிஸிலேயே வந்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் பேசுகிற மொழிக்கு வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. இது நாங்கள் சும்மா சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால் மட்டக்களப்பை உதாரணம் சொல்லலாம், இல்லை கொழும்பை சொல்லலாம். ஒவ்வொரு இடங்களில் கதைக்கிற தமிழுக்கு சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ அவைகள் கதை கேட்கல கேட்பினோம். அப்போ நாங்கள் படித்தாக்கள்னு சொல்லி சொன்னால் அடுத்தவை எங்களை புரிஞ்சு கொள்ளினோமா, அவைகள் புரிஞ்சு கொள்றதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நடக்கிறோமான்றதை வந்து முதல்ல கேட்க வேணும். இந்த கல்விமான்கள் நடத்தின இந்த இதில் வந்து நான் எந்த ஒரு இடத்திலும் வந்து கேட்கல. தமிழில் வந்து நாங்கள் ஒரு புத்தகம் வந்து இருக்குன்னு சொல்லி சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு ஏன் போகிறோம்டா, அந்த தமிழில் எழுதி இருக்கிற விஷயமே எங்களுக்கு விளங்காது. அதை வந்து விளங்கின ஒருத்தர் வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்திகளை தான் நாங்கள் படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் போகிறோம். அப்போ வந்து நீங்கள் திடீரென்று வந்து ஒரு துறைசார், அதாவது வந்து நோஹோ இல்லையென்று சொல்லி சொன்னால் அந்த துறைசார் கலை சொற்களை வந்து ஆங்கிலத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் கேட்காமல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் எங்களை திணிக்கிறது வந்து ஏற்புடையது அல்ல. இதை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து அவர்கள் மட்டுமில்லை, எல்லாரும் இதை கணக்கில் எடுக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் மற்றவருக்கு இப்போ எனக்கு உதாரணமாக ஆங்கிலம் தெரியும் என்று சொல்லி சொன்னால் எனக்கு ஆங்கிலம் வந்து போக்குவரத்து இல்லை பொதுவாக கதைக்கிறது தான் தெரியும். ஒரு துறைக்குள்ளே போய் நான் கதைக்கிறது என்று சொல்லி சொன்னால் எனக்கு அந்த துறை வந்து அனுபவம் இருந்தால் தான் தெரியும். உதாரணமாக நான் வந்து சோதரத்தில் இருக்கேன். சோதரத்தில் வந்து நான் வெள்ளைக்காரருக்கு டொச்சில் சோதரம் சொல்கிறதுக்கு எனக்கு வடிவாக தெரியும். அதுக்காக விஞ்ஞானத்தை போய் டொச்சில் விளக்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அது விளங்கப்படுத்த தெரியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அதற்குள் அதில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து எனக்கு தெரியாது. அப்போ இப்படி வந்து மற்றவர்களை வந்து புரிஞ்சு கொண்டு நாங்களும் வந்து எங்களுடைய மொழியை வளர்க்க வேணும். அந்த எங்களோட மொழியை நாங்கள் பேசுகிறதுல எந்த விதமான சிறுதன்மையும் இல்லை, அதாவது வந்து அதால் நாங்கள் குறைஞ்சு போயிட மாட்டோம் என்ற ஒரு சிந்தனை வந்து எல்லாற்ற மனதிலும் வளர வேணும். வளர்ந்தால் தான் எதிர்காலத்தில் இந்த மொழி வந்து நிற்கும். இன்றைக்கு வந்து கணக்கை வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா அந்த சமஸ்கிருதத்தில் இருந்த சொல்லுகள் வந்து எங்களுக்குள்ள சேர்ந்துருக்குது. அது எனக்கே அந்த வித்தியாசங்கள் வந்து பெருசாக தெரியாது. ஓ, இது சமஸ்கிருத சொல்லாண்டு, அதுக்காக அது பிழை என்று சொல்ல இல்லை. இன்றைக்கு சில பேர் வந்து என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு பரமேஸ்வரன் என்று சொல்லிச்சுன்னா இந்த ஈஸ் போடுறது பிழை, பரம ஈஸ்வரன் என்று சொல்லி அது வந்து இந்த மொழியில் வந்து இது வடமொழி சொல்லு, இல்லாட்டி இந்த இது வந்து தமிழுக்கு சம்பந்தம் இல்லை என்று. தமிழ் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி சில நெகிழ்வுத்தன்மைகளை உள்வாங்கி இருக்குது. அந்த உள்வாங்கினபடியாக தான் இன்றைக்கு நிலைச்சிருக்குது. அப்போ சில விஷயங்கள் வந்து நாங்கள் உள்வாங்கணும். நான் சொல்ல நீங்கள் தூய தமிழ் பேசுங்கொண்டு நான் சொல்ல இல்லை. ஆனால் தமிழை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிச்சுன்னா ஏற்கனவே இருக்கிறதையாவது இதன்னு வேணும். திடீரென்று ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து தமிழை கேட்டால் வந்து யாருக்கும் தெரியல. ஏனென்று சொல்லிச்சுன்னால் அந்த சொல்லுகள் வந்து பயனில் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மாட்டு வண்டியில் இருக்கைகள் அது எங்களோட பாரம்பரியமாக இருந்தால் அதில் இருக்கிற எல்லா சொற்களுமே தமிழில் தான் இருக்குது. ஆனால் அதையே வந்து ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சவருக்கு அதை வந்து ஆங்கிலத்தில் சொல்லண்டா அவருக்கு அது தெரியாது. அதே மாதிரி கார் வந்து எங்களோட வெளிநாட்டில் இருந்து வந்தது, ஆங்கிலத்தோடு வந்தது. எல்லாத்தையும் வந்து நாங்கள் காரில் இருக்கிற விஷயங்கள் காரன்னு சொல்கிறதையே வந்து நாங்கள் ஆங்கில சொற்களையோ இல்லையென்று சொல்லி சொன்னால் அது கொண்டு வந்த சொற்களை தான் உள்வாங்குறோம். அன்றைக்கு வந்து இந்த இயந்திரம் ஒன்று, அதாவது வந்து விதைகளை விதைக்கிற இயந்திரம் ஒன்றை சீட் ட்ரம்மர் என்று சொல்லி சொன்ன உடனே எனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் கேட்டது, அது என்ன சீட் ட்ரம்மர் என்று சொல்லி சொன்னால் என்ன என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இதான் இது விதை கருவி, விதைக்கிற கருவி, அதைத்தான் அவர் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லி போட்டு நான் விட்டுட்டேன். இது அப்படித்தான் அவைகள் விளங்கப்படுத்தி இருந்தவை. இதுக்குள்ள உதாரணமாக பார்த்தீங்கன்னா புகையிலைன்றது டொபாக்கோ டொபாக்கோ டொபாக்கோ, இதுதான் உலக வழக்கம். ஆனால் இது வந்து இலங்கையில், அதாவது தமிழுக்குள்ள வரையக்குள்ள வந்து அதுக்கு புகைக்கிற இலி என்று சொல்லி நாங்கள் ஒரு அழகான தமிழ் பேரை சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி சிலி என்றது வந்து மிளகாய்க்குள்ளது. அது சிலி நாட்டில் இருந்து வந்தபடியாக உலகம் முழுக்க அதுக்கு சிலி என்று பேர். நாங்கள் மிளகுக்கு பதிலாக வந்த காய் மிளகாய் என்று சொல்லி அதை பாவிக்கிறோம். அப்போ இப்படி தமிழில் வந்து வெளியில இருந்து பொருட்கள் வரையக்குள்ள அதுக்கான தமிழ் அர்த்தங்களை தேடி நாங்கள் அதை கதைக்கிறதால இல்லைன்னு சொல்லி அதை எங்களோட மொழிக்குள்ளே கொண்டு வர்றதால தான் இந்த மொழியை பாதுகாக்கலாமே தவிர, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு அதுக்கான தமிழுகள் வந்து இல்லாமல் போயிடும். நீங்கள் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு இது விளங்கும், எங்களுக்கு இது தெரியும் தானே என்று நினைக்காதீங்கோ. எங்களில் இருந்து குறைஞ்சபட்சம் மூன்றாவது சந்ததி நாலாவது சந்ததி என்று சொல்லி பாருங்க. இன்றைக்கு தமிழும் தமிழரும் இருக்கிறது 5000 10,000 வருஷம் என்று சொல்லிச்சுன்னா இன்னும் 5000 10,000 வருஷத்தாலும் இது இருக்குமா என்ற கேள்வியோட வந்து எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எங்களோட மொழியை வந்து நடைமுறைக்கு கொண்டு வாங்கன்னு கேட்டுக்கொண்டு விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.